கட்டிய வீட்டை இடிக்காமலும் பெரிய அளவில் செலவு செய்யாமலும் வாஸ்து மற்றும் எண்கணிதம் முகூர்த்த தேதி சிறப்பாக எப்படி குறிக்கலாம் அப்படின்னு அதை பற்றி வந்து பேச வந்திருக்கார். எங்கேருந்து? கரூர் நெரூரார் சித்தர் பக்கத்துலேருந்து, கரூர்லேருந்து ஜோதிடர் நவரத்னா கோபி பிரியன். அப்போ கோபி பிரியனா கோகுல கண்ணன் எப்படி வந்து அப்படியே ட்ரிகர் பண்ணி பேசுவார். அதனால இந்த வாஸ்தை பற்றியும் கட்டின வீட்டை பற்றியும் ட்ரிகர் பண்ணி பேச வந்திருக்காரு கோபி பிரியன் அவர்களை இந்த மேடைக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
என்னுடைய அத்தனை குருமார்களுக்கும் வணக்கங்க. என்னுடைய மானசீக குருநாதர் நெரூர் சதாசிவ பிரமேந்தருக்கும் வணக்கங்க. அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் 20வது மாதாந்திர கருத்தரங்குக்கு வருகை புரிந்த அத்தனை ஜோதிடமார்களுக்கும் குருமார்களுக்கும் வணக்கங்க. நான் உங்கள் கோபி பிரியன், கரூர். எல்லோரும் வந்து கட்டடத்தை இடிச்சிடுறோம், வாஸ்துக்காரை கூப்பிட்றோம், முடிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையை இடித்து தான் கட்டணும்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் இனிமேல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. டாய்லெட்டு நம்ம வந்து ஈசானத்தில் கட்டியிருக்கோம் அப்படின்னா கூட இடிக்க வேண்டியதில்லை. இல்லைங்க, தென்கிழங்கையும் கட்டியிருக்கோம், அதுவும் ஒரு வாஸ்துக்காரரை வந்து தவறாக சொல்கிறாரு அப்படின்னா அதையும் இடிக்க வேண்டியதில்லை. இடிக்காமல், ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலைகளில் மாடர்ன் வாஸ்துன்ற ஒரு விஷயம் வந்துருச்சுங்க. அதை பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கேன். சரி, ஒரு வியாபார ஸ்தலம் நல்லா இருக்கணுமா வாஸ்துப்படி அப்படிங்கிற ஒரு டீ கடையாக இருக்குது, ரொம்ப புவராக இருக்கார், கடையே ஓடல அப்படின்னா ஒன்றுமே இல்லை. காலப்புரசுக்கு 8ஆம் வீடு விரிச்சுக்கின்றோம், அது வந்து உங்களுக்கு செவ்வாய் வீடு சொல்லிடுறோம். ஒரு தேள் படத்தை கொண்டே அதில் வைக்க சொல்லுங்கள். நான் ஒரு சின்ன கடையாக தான் ஆரம்பித்தேன், குத்தலாக தான் இருந்துன்னாரு. பரவாயில்லைங்க, தென்கிழக்கில் குத்தலே வரக்கூடாது சொல்லுவாங்க. தென்கிழக்கில் கிழக்கு பகுதியில் குத்தல் வரலாம், தென்கிழக்கில் கிழக்குலன்னா தென்கிழக்காக வந்து குத்தலாம். தெம்பர சைடில் கிழவரத்தில் தென்கிழக்கில் குத்தக்கூடாது, அது மோசமான குத்தல்னு வாஸ்துப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க, எனக்கு தெரியாதரா பண்ணிட்டேன்னாரு. சரி போவோம் அப்படின்னு கடைக்கு போனால் கடை வியாபாரம் ஓடலன்னார். ஒன்றும் பெரிய வேலையில் இல்லை, எதுவுமே பண்ணாத, ஒரு தேள் படத்தை ஒட்டு. என்னங்க, சாதாரண தேள் படம், சரிங்களா? உன்னுடைய எல்லா இடத்துலையும் உனக்கு எங்கெங்கே தெரியுது எல்லாம் ஒட்ட சொல்லுப்பா. ஜெராக்ஸ் எடு, ஒன்றும் செலவெல்லாம் பண்ணாத, அதை ஒட்டு. ஒரே ஒரு வாட்டர் ஃபவுண்டேஷன் என்னங்க வைக்கணும்? அந்த மொத்த இடத்துடைய சர்வேல நடுவில் இருக்கிற வாட்டர் ஃபவுண்டேஷன் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த காலத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரு வாட்டர் ஃபவுண்டேஷன் இருக்கும். பெரிய பெரிய தொழிற்சாலத்தில் நேராக போகிற வழிகளுக்கு நடுவில் வச்சுருப்பாங்க, தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி ஈஸ்தானத்தில் வாஸ்துன்னு சொல்லி ஒரு பக்கமாக வச்சுருக்கோம். ஒரு வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய வாஸ்துக்காரர் வந்து பார்த்தாலும் சரி, அது தப்பு சொல்ல மாட்டார். நீங்கள் போயிட்டு அதை இடிங்க இதை இடிங்க எதுவுமே சொல்லாதீங்க, சிம்பிள் ரெமடி கொடுங்க. அப்போ தான் அவங்கக்கிட்ட நீங்கள் நல்ல பேர் வாங்க முடியும். வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எதையுமே அனுபவம் தான் வாழ்க்கை. நான் 20 வருஷமாக இந்த தொழிலில் இருக்கணுங்க. முதல்ல கோயில் தான் கட்டி கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ முழுசாக இதுக்குள்ளே வந்துட்டோம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் யாரும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல, எல்லாத்துக்கும் தெரியுது. நிறைய பேருக்கு முக்கியமான செய்கிற முழுசாக செய்கிறவங்களுக்கு புதுசாக தெரியல. அதை இடிங்க இதை இடிங்கன்னா அங்கே எங்கே போவாங்க எல்லாம். சரியான விஷயத்த ஒரு சின்ன வாட்டர் ப்ரொவிஷன் தானுங்க. உங்கள் இப்போ நீங்கள் இதில் போட்டிங்கன்னா எல்லா பக்கம் கிடைக்கும். ஒரு வீடு சரியில்லையா யோசிக்காதீங்க. சின்ன ஆள் இருந்தால் அதுக்குள்ளே என்ன சைஸ் வைக்க முடியும்னு பாருங்கள். அந்த வாட்டர் ப்ரொவிஷன் நடுவில் வச்சு பாட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு டீ கடையோ ஹோட்டலோ எதாக இருந்தாலும் ஒரு சின்ன தேல் படம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அது இல்லாமல் அலெக்சாண்டர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சின்ன உபரத்தனம்னு ஒன்று இருக்குது. நம்ம அத்தனை பேரும் ஜோதிடத்தில் இருக்கோம். ஜோதிடம் நல்லா ஒன்றுங்க, நான் நல்லா வரணும் அப்படின்னா ஒன்றும் யோசிக்கலாம் யோசிக்காதீங்க. அலெக்சாண்டர் ரைட்ஸ்னு ஒரு சின்ன உபகரணத்தில் இருக்குது. நீங்கள் மாணிக்கம் போடுங்க, வைரம் போடுங்க, நீங்கள் ஜேடு போடுங்க, பச்சை கலர் போடுங்க, தேவையே இல்லைங்க. ரொம்ப சின்ன ரெமடி, தொழிலுக்காக மட்டும் இல்லைங்க. பேச்சாளர், அது இல்லாமல் அரசியல்வாதி ஜெயிக்கணுமா, அதெல்லாம் சின்ன சின்ன இந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட போய் நல்லா செய்கிறவங்ககிட்ட போய் கொஞ்சம் கவனித்து அலெக்சாண்டரைட்டு சின்ன அது வந்து என்ன ஆகுனா பார்த்தீங்கன்னா சின்னதாக பச்சை கலராக தெரியும். வெளிச்சத்தில் வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நல்ல கலராக இருந்தால் சிவப்பு கலராக கலர் மாறிடும். உங்களுக்கு ஒரிஜினல் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இத்தாலியிலேருந்து வரக்கூடியதெல்லாம் ரொம்ப அட்டகாசமான உபரத்னம். தயவுசெய்து உங்கள் எல்லாத்து கையிலையும் தொழில் வளரணுங்க. எல்லோரும் அதுக்கு தான் பாடுபடுறோம். ப்ளஸ் குடும்பம் நல்லா இருக்கணும். அதனால் தயவுசெய்து அந்த ஒரு கல்லை இது வந்து உங்களுடைய, ஏன்னா நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்ருக்கேன். என்ன இல்லை, ஒன்றுமே இல்லை, 300 ரூபா தான் அந்த கல்லோட ரேட்டு. ஒழுங்காக கொடுத்தா நீங்கள் என்ன வேணாலும் ரேட் போட்டுக்கிறீங்க, அது வேறு விஷயம், சரிங்களா? கொஞ்ச நேரத்தில் அந்த கல் தன்னை போல் சேவு கலராக மாறிடும். வெளிச்சத்தில் வச்சிங்கன்னா அதை கையில் யூஸ் பண்ணுங்கள். வலது கை இடது கையெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க. தாராளமாக உங்களுக்கு எங்கே எந்த கையில் போட முடியுமோ அதை யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அட்டகாசமாக இந்த கல் தான் வைக்கணும் அந்த கல் தான் வைக்கணும்ல இல்லை. அம்சகடத்தில் இருக்கிற கிரகம் சொல்கிறோம், ராசிகத்தில் இருக்கிற கிரகம் சொல்கிறோம், இங்கே சரியில்லைன்னா அங்கே நல்லா இருக்குன்றோம். அதெல்லாம் யோசிக்காதீங்க. வலது கை முறவரில் எந்த ரத்தனம் வேணாலும் போடலாம், சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்கள். தயவுசெய்து போட்டு பழகுங்க. அருமையான வாழ்க்கையில் மாற்றம் வந்துடும். அப்புறம் ஒரு டோர் சரியில்லைங்க, இடித்து தாங்க வைக்க சொல்லிட்டாரு வாஸ்துக்காரன் சொல்லிட்டாரு, இன்ஜினியர்ஸும் சொல்லிட்டாரு. தேவையில்லைங்க, இடிக்காதீங்க. வெளி பக்கத்தில் மெட்டல் சைம்ஸ்னு வச்சுட்ருக்கோம். பென்சி வாஸ்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா? 5 குழல் இருக்கணும். ஆகாத காற்று சக்தி உள்ளவே வராது, கெட்ட சக்தி வெளியே வரவே வர உங்களோட இடத்த தாண்டி உள்ளே வராது. டோருடைய பொசிஷனுக்குன்னு ஒன்று இருக்குது, இவ்வளோன்னு ஒரு கெப்பாசிட்டி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே தேவையான பிரமிடுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அந்த இடத்துல கதவுக்கு வெளி பக்கத்தில் அந்த சைம்ஸை வச்சுட்டு, மெட்டல் சைம்ஸை வச்சுட்டு அந்த பிரமிடு, அது ஒரு பிரமிடுங்க கம்பல்சரியாக இது எல்லாத்துக்கும் தேவைப்படும். இடிச்சிட்டு இருக்காதிங்க. அந்த பிரமிடை முன்பக்கத்தில் வச்சு விடுங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அக்னிமலை சரியில்லைங்க. ஏன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வாஸ்து இல்லை, இல்லை வாஸ்துப்படி ஒரு சில பேர் கட்டுறாங்க, எல்லாத்தையும் குறை சொல்லக்கூடாதுங்க. நிறைய இன்ஜினியர்ஸ் வாஸ்துப்படி செய்கிறாங்க. இப்போ அக்னிமலையிலே இல்லைங்க, வாயுமலையில் தான் வச்சுருக்கோம். நான் வந்து தெற்குப்பட்டா வீட்டில் இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் யோசிக்காதீங்க. ஃபயர் பிரமிடுன்னு ஒன்று இருக்குது, செவுத்துல கூட வைக்க வேண்டாம், சரிங்களா? அக்னிமலையில் ஒரு இடத்துல கொண்டு போய் சும்மா ஜஸ்ட்டு அது வெறும் 500 ரூபா தான்.
நீங்கள் கொத்தனார் கூலி ஒரு நாளைக்கு 500 ரூபா, அந்த எல்லாம் கரெக்டான இடம் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி வாஸ்து தெரிஞ்சு Modern வாஸ்து தெரிஞ்சாலும் வேணும். நீங்கள் சும்மா வாஸ்துக்காரன்னா அவர் குழிக்கணக்கு போட்டு தர்றாரு, அடிக்கணக்கு போட்டு தர்றாரு, உங்களுக்கு எல்லா பொருத்தும் பார்த்து ஜாதகம் மாதிரியே வீட்டுக்கு 15 பொருத்தத்தை குழிக்கணக்கில் எடுத்து தரலாம். கோயிலுக்கு வேறு மாதிரி வரும் அங்கலங்கள், நம்ம மனைக்கு வேறு மாதிரி வரும், ஜாதகம் மாதிரியே இருக்கும். ஒருத்தர் எல்லாம் சம்பாரிச்சு கொண்டே வீட்டில் தான் வைக்கிறோம். அந்த வீடு சரியில்லைன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுடைய சம்பாத்தியம் நிற்காது, குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இருக்காது, குழந்தையுடைய பாதிப்பு வரும். நேற்று ஒருத்தர் கொண்டாந்து பிளானை கொடுத்துட்டு வாய்மலையில் பெட்ரூம் போட்டு வச்சுருக்கோம். சரி இதுக்கு நீங்கள் வாஸ்து சொல்லுங்கன்னார். இப்போயே சொல்லட்டுமா அப்படின்னு. என்னங்க ஒன்றுமே நீங்கள் கணக்கு போடல, எதுவுமே சொல்ல. இங்கே வாரு, நீ பேசாத, வீட்டுக்காரிக்கு ஃபோன் அடி அப்படின்னா. என்னங்கன்னார். ஒரே நிமிஷம் சார். அது என்னன்னா அது கரெக்டாக அவர் ஃபோன் அடித்தார். நகையில் எங்கம்மா இருக்குது அப்படின்னு. சார் எல்லா நகையும் இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் வாய் கரெக்டாக பேங்கில் தான் வைக்கிறார். அதான் சொன்னேன், எந்த காலத்துலையும் உன்னுடைய பொட்டு தேங்காய் கூட காதில் இருக்காது அப்படின்னு. வாயு மூலையில் எப்பயும் இழுத்த மாதிரி கட்டணம் போட்டிங்கன்னா கடன் நகையிலையும் மனைவியோட ஒற்றுமையிலையும் வந்துடும். அதனால் எக்காரணம் கொண்டும் தயவுசெய்து எல்லாத்தையும் இடிச்சுக்கிட்டே இருக்கணுங்கல்ல. அதுக்கு ஒரு பிரமிடு தான் ஓட்டம், அது ஏர் பிரமிடுன்னு போயிரு. இதெல்லாம் கந்துங்க. இந்த வாஸ்து கிளாஸ்ன்னு வந்து அகத்தியர் ஜோதிட நிலையத்தில் நம்ம தரப்போகிறோம். என்னங்க பண்ண போகிறோம்? கிளாஸ் வகுப்பு எடுக்க போகிறோம். யாரும் செய்யாத விஷயத்தை செய்ய போகிறோம். எதை செஞ்சாலும் ஒருத்தர் செய்கிறாங்கன்னா ஏற்கனவே நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு விழிப்புணர்ச்சி இல்லை, தெரியல. நம்ம அகத்தியர் இல்லாத இந்த கிளாஸ் எடுக்க போகிறோங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் பயன்படுத்திங்க. சும்மா அதை இடிங்க இதை இடிங்க தேவையே இல்லைங்க. அந்த காலத்தில் எதை இடித்தாங்க? எதையுமே இடிக்கல. தொட்டி கட்டு வாஸ்து வீட்டை வச்சு நடுவில் எல்லா பிரம்மஸ்தானத்தில் எல்லாம் வந்தனால அது மறைக்கப்பட்டுச்சு. எல்லாத்துலேயும் உங்களை சரியாக இருந்தது. இப்போ தெரியல. இருக்கிற இடத்துல வாஸ்துப்படி வீடு கட்டணும். அதுக்கு என்ன வழின்னு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அது எப்படி செயல்படுத்துன்னு தான் பார்க்குறோம். அதனால் தயவுசெய்து இதுக்கான வேலைகளை பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்துலையும் இடிக்காமல் வாஸ்துங்கிறது நிறையா இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுங்கள். சரியான வாஸ்துக்காரரை கூட்டுவாங்க, அருமையாக நடக்கும். உங்களுடைய அத்தனை வளர்ச்சி உங்களாலேயும் உங்களுடைய கஸ்டமருக்கு தர முடியுங்க. உங்களுக்கு முதல்ல செஞ்சு பார்த்துட்டு அடுத்து உங்களுக்கு போங்க. அப்போ தான் உங்கள் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆவார். ஒன்றுமே இல்லை. ஒரு கஸ்டமர் பெங்களூர்னு கூப்பிட்டாரு, தூங்கவே இல்லைங்க. தெரிஞ்சு வச்சுங்க தயவுசெய்து. நிறைய பேருக்கு தூக்கம் இல்லை. ஒரே ஒரு பவளம் தான் நடுவில் கட்டி தொங்க விடுங்க பெட்ரூம் நேர்னேன். இப்போ அதை அத்தாச்சு, அதில் என்னோடய செல்லில் இருக்குது, சரிங்களா? அடுத்த நாள் போனார், ஒரு பவளம் காட்டினார். இது ஒரிஜினல் இல்லைப்பா வேண்டாம் அப்படின்னு. இன்னொரு பவளம் இருக்குது, நான் உங்களுக்கு ஃபோட்டோ கூட காட்டுறேன். அவர் அதில் எனக்கு ரிவ்யூஸ் போட்டிருக்காரு. ஒன்றுமே இல்லை, அந்த பவளத்தை உன்னோட பெட்ரூம் ரேர் கட்டி தொங்க விடுறேன். அந்த பவளம் 100 ரூபா தான். அவர் சொல்கிறார் 750 ரூபா பணம் வேணாம், அது ஒரிஜினலாக இல்லை அப்படின்னு. சரிங்களா? கரெக்டாக கொண்டாந்து தொங்க விட்டார். 6 நாளாக அருமையாக தூங்குறாரு. சாதாரண ஒரு பவளம் கல்லில் தான் நீங்கள் கையில் தானே போட்டுட்ருக்கீங்க. நான் வாஸ்துப்படி நிறையா வித்தியாசமாக நான் தர்ற இந்த மாதிரி ஜுவல்ஸ், அந்த மாதிரி நான் கொடுக்குற அந்த கல் எல்லாமே என்ன மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு நான் நவரத்தனங்களை வாஸ்துல நான் யூஸ் பண்ணுறேன். வித்தியாசமாக பண்ணுறோம். நல்ல அதுக்கான ரிசல்ட் கிடைக்குதுங்க. தயவுசெய்து ரொம்ப ரொம்ப கவனமாக, ரொம்ப போட்டு வழட்டிக்காமல், ரொம்ப சிம்பிளாக என்ன செய்ய முடியும்னு பாருங்கள். எதையுமே பெருசாக போட்டு வளட்டாங்க. எல்லாம் நன்மைக்கு. பெரியவங்க எதையுமே கெடுதலாக செஞ்சு வச்சுட்டு போலிங்க.
இருக்கிறத இடிக்கிறது வாஸ்து கிடையாது, இருக்கிறதே சரி பண்ணி கொடுக்குறது தான் வாஸ்துக்காரர். அதுதான் உங்களை சரியாக வச்சுக்கும். அதனால் அதுக்கான ரெமடியை மாடர்ன் வாஸ்தா செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான ரெமடிஸ் நிறையா இருக்குது. அப்படி தான் பேரும் கூட. சரியாக செய்யுங்க, நல்லதே நடந்துடும். இந்த பாவலத்தை போட்டதுலேருந்து நீட்டாக தூங்குறார். சரிங்களா? நல்லதே நடக்குங்க. எல்லாத்துக்கும் நன்றி. கோபி பிரியன் கருவனுங்க.
இடிக்காத வாஸ்து என்ற அடிப்படையில் என்னுடைய நண்பருமாய் கோபி பிரியன் ஐயா கரூர்லேருந்து மிக சிறப்பாக ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அவங்களுடைய பாராட்ட விதமாக அவருடைய ஃபோன் நம்பரா சொல்லிடு.
என்னோடய செல் நம்பருங்க 9488163047ங்க. இன்னொரு நம்பருங்க 90 42 78 73 96ங்க.
பாராட்டு விதமாக ஐயா போயிட்டாரா? அபிராம் ஐயா வாங்க. அபிராம் சேகர் ஐயா பொன்னாடை போத்தி மகிழ்க்குமாறு கேட்டுக்கிறோம். வாங்க.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றிங்க. அத்தனை அகத்தியரே சேருங்கண்ணா, உங்க கூட நில்லுங்க.
அப்படி நின்னுங்க நின்னுங்க நின்னுங்க, அப்படி போட்டோ பிடிக்கலாம்.